நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இன்று வந்து ஒரு பத்திரிகை செய்தி, அது கூட இந்த ரிசல்ட் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? அதை SGT TET paper 1 முடித்து நியமன தேர்வு எழுதியவர்களுக்கான அந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து வெளியிட்டாங்க கடந்த வாரத்தில். அந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே ஆட்சேபணம் இருந்தாக்க இந்த 3ஆம் தேதி வரைக்கும் நமக்கு வந்து டைம் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து அந்த செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபைனல் ஆன்சர் கீயும் அந்த ரிசல்ட்டும் வெளியிடப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேர்வு எழுதின கிட்டத்தட்ட 25,000 நபர்கள் மொத்தத்துக்குமான பிடிஎஃப் ஃபைல் கிட்டத்தட்ட இது வந்து 600 கேண்டிடேட் மேலே இருக்குது, 600 பேஜ் இருக்குது இந்த பிடிஎஃப் ஃபைலு. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 656 பக்கங்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்னும் அதிகமாக இருக்குது, 663 டோட்டல் பேஜஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ தேர்வு எழுதிய அனைத்து நபர்களுடைய நேமு, டேட் ஆஃப் பர்த்து, அவங்க குவாலிஃபைடாக இல்லையா, அவங்களோட மார்க் வந்து எவ்வளோ எடுத்திருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இந்த பிடிஎஃப் ஃபைலில் இருக்குது. ஓகேங்களா? இதுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் நீங்கள் உங்களோட மார்க் எப்படி நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம், கண்டுபிடிக்கலான்னு பார்த்தோம்னா, இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ரெண்டு முறையில் நீங்கள் பார்க்கலாம். உங்களோட ரோல் நம்பரை வச்சு உங்கள் நேமு, உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். ஒருவேளை நீங்கள் தமிழில் பார்ட் ஏ வந்து நம்ம அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதை நம்ம கிளியர் பண்ணியிருந்தால் தான் பார்ட் பிஏ வந்து கம்ப்யூட்டர் வந்து ஸ்கேன் பண்ணும். ஒருவேளை தமிழில் நீங்கள் இல்லை அப்படின்னா, மார்க் வரலன்னா நாட் எவால்வேட்டட்னு வரும், not qualified in part பின்னு வரும். இந்த மார்க் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் பிக்கு உண்டான மார்க்கு. ஓகேங்களா? இந்த அஞ்சாவது காலத்தில் இருக்கக்கூடியது பார்ட் பியில் எடுத்த மார்க்கு. பார்ட் ஏ தமிழ் வந்து நமக்கு மார்க் வராது. சரிங்களா? ஸோ அதனால் பார்ட் பியில் நீங்கள் எடுத்த மார்க் இங்கே இருக்குது. அதில் எல்லாருக்குமே குவாலிஃபைடு தான். சரிங்களா? எல்லாருமே குவாலிஃபைடுன்னு தான் வந்திருக்கு. இதில் எவ்வளோ பேருக்கு ஜாப் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். தமிழ் எலிஜிபிலிட்டியா இல்லையா அப்படிங்கிறதும் உங்களோட மார்க்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை தமிழ் எலிஜிபிலிட்டி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து not evaluated, not qualified in part A அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ இது எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலாம்னா, ஒன்று உங்கள் ரோல் நம்பர் வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இல்லைன்னா இங்கே ஃபைண்டுன்னு ஒரு ஆப்ஷன் வரும் பிடிஎஃப்பில். ஏன்னா நான் வச்சுருக்க இந்த சாஃப்ட்வேரில் வரல. இல்லைன்னா உங்கள் பிசி லேப்டாப்பில் போனீங்கன்னா மேலே ஃபைண்டுன்னு இருக்கும், சர்ச் வரும். இல்லை கண்ட்ரோல் எஃப்னு கொடுத்தீங்கன்னா சர்ச் வரும். அதில் போயிட்டு உங்கள் நேம் கொடுத்து ஃபில்டர் பண்ணலாம். இல்லைன்னா உங்கள் ரோல் நம்பர் கொடுத்து ஃபில்டர் பண்ணலாம். இல்லைன்னா உங்கள் ரோல் நம்பரை வச்சு நீங்கள் தேடி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான். இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள் யாராவது தேர்வு எழுதி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்ட் பிக்கான ரிசல்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நம்ம எக்ஸாம் வந்து 21/7/2024 எழுதியிருப்போம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா date of releases of results of result of இது கொடுத்துருக்காங்க.
Results of releases of result, ஓகேங்களா? ஸோ கண் அவிஞ்சு போச்சு. ரைட், இதுதான். மறக்காமல் இது வந்து உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதுக்கான லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thank you.